சரி சரி, உங்களுக்கு ஒரு சின்ன திகில் கலந்த தமிழ் கதையை சொல்றேன். பெரியார் நகரின் எல்லையில நூற்றாண்டுக்கு மேலாக யாரும் குடியிருக்காத ஒரு பழைய மாளிகை இருந்தது. பகலில் கூட அங்கு நாய், பூனை கூட செல்லாது. கல்லூரி நண்பர்கள் நால்வர், அரவிந்த், சூர்யா, கீர்த்தி, வித்யா, ஒரு நாள் சவாலாக அந்த மாளிகைக்குள் செல்ல முடிவு செய்தார்கள். இரவு 12 மணி அடித்ததும் அவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி உள்ளே சென்றார்கள். இடம் முழுக்க சிலந்தி வலை, தூசி படர்ந்த பொருட்கள், சாளரங்கள் அடிபட்ட சத்தம் கேட்டவுடன் கீர்த்தி பயந்து, "இங்கிருந்து போகலாம்" என்றாள். ஆனால் அரவிந்த் சிரித்து, "இது எல்லாம் காற்றுதான்" என்று கூறினான். அடுத்த நொடியில் மேல்தளத்தில் யாரோ நடந்த சத்தம். வித்யா துணிச்சலுடன் படிக்கட்டில் ஏறினாள். மேலே சென்றவுடன் அவளுக்கு ஒரு பெரிய கண்ணாடி கிடைத்தது. கண்ணாடியில் அவள் முகம் பிரதிபலிக்கவில்லை. அதற்குப் பதிலாக வெண்மையான முகம், இரத்தம் கலந்த கண்கள் கொண்ட ஒரு பெண் சிரித்துக் கொண்டிருந்தாள். வித்யா கத்தி கீழே ஓடினாள். மற்றவர்களும் அங்கேயே அதிர்ச்சியில் உறைந்து நின்றார்கள். அந்த பெண்ணின் குரல் மாளிகை முழுக்க ஒலித்தது. "இங்கே வந்தவங்க திரும்பி போகவில்லை." இந்த கதையை இன்னும் நீளமாக பல திருப்பங்களோடு தொடர வேண்டுமா?